Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல மழை தன் வரலாறு கூறுதல் கட்டுரை தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இதை பேச்சு போட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கட்டுரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், மழை தன் வரலாறு கூறுதல் கட்டுரை. எனது பெயர் மழை. நான் கடலில் இருந்து நீர்த்தி நீர்த்திவளைகளாக மேகத்தை அடைந்து அனைத்து இடங்களிலும் பொழிவேன். இந்த புவியில் நன்னீரை அனைத்து அனைத்து பகுதிகளுக்கும் கடத்தும் பொறுப்பு என்னுடையது. நான் இல்லாவிட்டால் வேளாண் தொழில் செய்ய நீங்கள் மிகவும் கஷ்டப்படுவீர்கள். எனவே தான் எனவே தான் என்னை என்னை பெற நீங்கள் அதிக மரங்களை நாட வேண்டும் என உங்கள் அரசு உங்களை வலியுறுத்துகிறது. எனது பிறப்பு மேகத்தில் துவங்குகிறது. பொதுவாக வானுயர்ந்த மலைகளில் பொழியும் நான் ஆற்றில் இணைந்து கடல் நோக்கிய பயணத்தில் அனைத்து உயிர்களுக்கும் நன்னீரை வழங்குகிறேன். நன்னீரை வழங்குகிறேன். தமிழ் மொழியில் எனக்கு கார், மாரி, ஆழி என வேறு பெயர்கள் வைத்துள்ளனர். இருந்தபோதிலும் என்னை வர்ணித்து தமிழ் எழுத்தாளர்கள் நூற்றுக்கணக்கான பெயர்களை எனக்கு சூட்டியுள்ளனர். இந்த புதிய அறிவியல் காலகட்டத்திலும் புவியின் வெப்பநிலையை சமன் செய்யும் பொறுப்பு என்னிடத்தில் உள்ளது. உங்களை உங்களைப் போன்ற குழந்தைகள் என்னை அதிகம் நேசிப்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்ல ஜேஎஸ்ஜே ஜெஸ்ஸி ஸ்போக்கன் இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னா சேனல் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.